வணக்கம். Rama Govind ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இடது கண் துடித்தால் யாருக்கு நன்மை அப்படின்னு பார்க்க போகிறோம். இடது கண் துடித்தால் பெண்களுக்கு லாபம், ஆண்களுக்கு கேடு என்றும் கூறப்படுகிறது. பொதுவாக கண் துடிப்பது என்பது உடல் கூறுகளை மட்டும் குறிப்பதில்லை, அது நன்மை தீமைகளை நமக்கு உணர்த்துகிற ஒரு சகுனமாகவும் விளங்குகிறது. இதற்கு இலக்கிய சான்றுகள் பல உள்ளது. அதில் ராமாயணம் காட்டும் தெளிவை அறிந்து கொள்வோம். ராமனும் சுக்ரீவனும் நட்பு கொண்டனர். அவர்கள் நட்பு கொண்டதற்கு அடையாளமாக கையை பிடித்தபடியே புதுமண தம்பதிகள் போல அக்னியை வலம் வந்தனர். ராமா, நாம் நண்பர்களாகிவிட்டோம். இனிமேல் சுகமோ கஷ்டமோ நம் ரெண்டு பேருக்கும் உரியது என்றான் சுக்ரீவன். ராமனும் அந்த வார்த்தைகளை அங்கீகரித்தார். அந்த சமயத்தில் எங்கோ இருந்த மூவரும் இடது கண் துடித்தது மூவருக்கும் இடது கண் துடித்தது. அசோகவனத்தில் இருந்த சீதை பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நன்மை ஏற்படும். சீதையின் விடுதலைக்கான நேரம் அப்போதே குறிக்கப்பட்டுவிட்டது. வாலி மற்றும் ராவணனுக்கும் இடது கண்கள் துடித்தன. ஆண்களுக்கு இது கெடுபலனை உண்டாக்கும். அவர்களின் அழிவுக்கான நேரமும் அப்போதே உருவாகிவிட்டது. பெண்களுக்கு எந்த ஆண் துரோகம் இழைக்கிறானோ அவனுக்கு இடது கண் துடித்தால் அவனது முடிவு காலம் நெருங்கிவிட்டது என்று அர்த்தம். ஆண்களுக்கு வலது கண் துடித்தால் நல்லதும் என்பர். நன்றி.